இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூக்களை பறிச்சுக்கிட்டே whatsappல வந்த மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணலாம். எனக்கு வந்துட்டு ஒரு சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, சிஸ்டர் நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூச்செடிங்களுக்கு பால் வந்து கொடுக்கலாமா? சில சேனலில் கொடுக்கலாம் சொல்கிறாங்க, சில சேனலில் கொடுக்கக்கூடாது சொல்கிறாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணலாம், நீங்கள் கொஞ்சம் எனக்கு கிளியர் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிங்களுக்கு, பூச்செடிங்களுக்கு கண்டிப்பாக பால் வந்து கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணும்? இப்போ நம்ம வந்து பாலை காசுறோம், திரிஞ்சு போயிடுதுன்னு வச்சுங்க, கெட்டு போயிடுதுன்னு வச்சுங்க. அந்த பாலை ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறீங்கன்னா 5 மடங்கு தண்ணி கலந்து நல்லா டைல்யூட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் ஊற்றி விடலாம். பாலில் வந்துட்டு அதிகப்படியான கால்சியம் சத்து இருக்கிறதுனால வேர் வளர்ச்சியை வந்துட்டு நல்ல மாதிரி வளர வைக்கும், நல்ல ஸ்ட்ராங்காக வளர வைக்கும். அதுக்கப்புறம் கலர்ஸ், நம்ம பூக்களோட கலர்ஸை வந்து நல்ல ஒரு டார்க் கலரை சஸ்டெயின் பண்ணி கொடுக்கும். இது கால்சியமோட வேலை. நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 15 நாளைக்கு ஒரு முறை கொடுத்து விடு.